அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம ஆஃபினா வஹ்தினா வர்சுக்னா பில் அமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினஷ் ஷர்ரி மா கதைத். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ர்சுக்னா ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபா. அல்லாஹும்ம அர்சுக்னா ரிஸ்கன் ஹலாலல் ஐஷ். அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா வஆஃபினா. அல்லாஹும்ம தவ்வில் ஹயாத்தனா பில் அஅமாலி ஸாலிஹாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வஅலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் பிஃபத்லில்லாஹ் வபிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைர் மிம்மா யஜ்மஊன். குல் அராய்தும் மா அன்ஸலல்லாஹு லக்கும் மின் ரிஸ்க் ஃபஜஅல்தும் மின்ஹு ஹராம் வ ஹலால். குல் அல்லாஹு அதின லக்கும் அம் அலல்லாஹி தஃப்தரூன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: كل أمر ذي بال لا يبدأ فيه بحمد الله فهو أقطع.
சர்வ புகழும் வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் சர்வரே காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சுத்த சத்திய விசுவாசத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள் கிளையார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, அல்லாஹ் நம்மை இயற்கையின் மார்க்கம் இஸ்லாத்தில் ஆக்கி வைத்திருக்கின்றான். நமது சிந்தனையும் அறிதலும் வாழ்வும் குற்றமற்று தூய்மையாக அவனுக்குரியதாக நாம் ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சிப்பது மிக நலன்களில் நின்றும் உள்ளவைகளாக ஆகும். அல்லாஹ் இந்த உலகத்தில் இரண்டு பிரிவுகளாக வைத்திருக்கின்றான். ஒன்று, அல்லாவுக்கும் ரசூலுக்கும் இதாத் வழிபட்டு முற்றிலும் அவர்களை சிரமேற்கொண்டு அவர்கள் சொன்ன அந்த வாழ்வின்படி தன்னை குற்றமற்று வாழக்கூடிய நல்லடியார்கள், அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மிக பொருத்தமான பிரியமான நல்லடியார்கள், இவர்கள் வெற்றிக்குரியவர்கள். மற்றொன்று, அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாறுபுரிகின்ற மா பாவிகள், இவர்கள் ஃபீ நாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா அபதா. இந்த இரண்டு பிரிவினர்களிலும் வாழ்வு ஒரே தரம்தான். அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு தேவையான அனைத்து பொருளையும் தர்றான். இந்த உலகம் யா முசப்பிபல் அஸ்பாப், அல்லாஹ்வுடைய அந்த குன் ஃபயகூன் என்ற சொல்லின் கீழ் அது நடந்து கொண்டிருந்தாலும் யா முசப்பிபல் அஸ்பாப், காரண சாதனங்களை கொண்டு இந்த உலகங்கள் ஓடிக்கொண்டிருக்கும்.
கரெக்டாக நடத்தினாலும் இந்த உலகம் காரண சாதனங்களை கொண்டு நடந்து கொண்டிருக்கும். காரண சாதனங்களை எந்த மனிதர் அனுபவித்துக் கொண்டு அவனுக்கு ஹம்தும் சுக்ரும் செய்ய மறுத்தால் வஇன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத், கடுமையான தண்டனை, கடுமையான பிடி, கடுமையான வேதனை தருவேன் என்று சொல்லிட்டான். அல்லாவுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டு அவர்கள் சொன்ன சட்டத்திட்டத்தை குர்ஆன் ஹதீஸின் மூலமாக ஆய்வு பண்ணி அதை தெளிந்த நிலைகளில் விவாதமின்றி முரட்டு குணமின்றி எளிதாக அவைகளை தான் அறிந்து அமல் செய்து கொண்டு அல்லாவிற்கு முற்றிலுமாக ரசூலுக்கு முற்றிலுமாக பயந்து வழிபட்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு வைன் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும்ன்றான். முதல்ல வைன் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும்ன்றான். அவர்கள் நன்றி செய்தால் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு காரண சாதனத்தை காரணத்தை அது இல்லாத கர்த்தாவுடைய ரசூலுடைய விஷயத்தில் அஞ்சி பயந்து நடந்து கொண்டால் லஅஸீதன்னக்கும், எல்லா துறையும் உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி பாதுகாப்பளிப்பேன்றான். வைன் கஃபர்த்தும் இன்னாதாபி லஷதீத், மறுத்தா உங்களை நான் பிடிச்சிருவேன், உங்களுக்கு தப்ப முடியாது, ஒரு காலம் அந்த வேதனையை குறைக்க முடியாது அப்படின்ட்டான்ல. இப்ப இந்த விஷயத்தில் நாம் நன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதனாகிய நாம் பிறந்து வளர்ந்து நமக்கு அல்லாஹ் பல அருள்களை செய்து 25 வயதிற்கு மேல் ஆகிவிட்டால் ரெக்கை கட்டி பறக்கக்கூடிய நிலையில் நமது நிலைகளை நாமே உற்பத்தியாக்கியதை போன்று செய்து கொண்டிருக்கின்றோம். நவுது பில்லாஹி மின்ஹா, அவுது பில்லாஹி மின் ஷர்ரி ஷைத்தானில் ஃபிஆல். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மானமிக்க மானமுள்ள எந்த மனிதனும் படைத்தோனை மறக்காமல் இருப்பது அவசியம் என்பதை இங்கு நாம உணர்ந்து பார்க்கணும். காரணங்கள் என்ன? மகத்துவமிக்க அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறைகள் இருக்கே மிக மிக எளிதானவை. அவைகளை நாம் சிரமமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இஸ்லாம், முஸ்லிம், முஸ்தஸ்லிம், மோமின், இப்படி வரிசையாக இந்த தரத்தில் உள்ள எல்லாமே ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு, ஒரே வழி, ஒரே அமல், ஒரே அல்லாஹு ரசூலுடைய விஷயத்தில் நாம் கட்டுப்பட்டு நடக்கணும்.
லா நபி எம்பாதா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது. ஆனால் கதாபுகள் வருவாங்க, அவர்களை நாம் நம்புதல் கூடாது. குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக, ஈமானை வழிகெடுப்பதற்காக இன்றைய குழப்பமான காலத்தில், காலம் குழப்பமல்ல, குழப்பமான மக்கள் வாழுகின்ற இக்காலத்தில் நாம் அவர்களை பின்பற்றுதல் கூடாது. தனக்கு சாதகம் இருந்தா ஒன்று, பாதகம் இருந்தா ஒன்று, பிரயோஜனம் இருந்தா ஒன்று, நஷ்டம் வந்தா ஒன்று, அப்படி நாம் நினைக்கவே கூடாது. எப்போ அந்த அல்லாவை அல்லாஹு என்று ஏற்றுக்கொண்டோமோ, அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் லா உஷ்ரிக்கு பிஹி ஷைஅன், அல்லாஹ்வை கொண்டு எப்பொழுதுமே நாம் மாறிவிடக்கூடாது. அல்லாவோடு ஒன்றி இருக்கணும். அவன் சொன்னதை கேட்கணும். அவன் சொன்ன அமலை சரியான முறையில் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நாம் செய்து முடிக்கணும். தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்வின் வாழ்வாதாரங்களை கற்றுக் கொடுத்திருக்காங்க. இஸ்லாத்துல ஒன்னொன்னும் இஸ்லாம் போட்ட அந்த சட்ட திட்டத்தின்படி தான் நாம் வாழ முடியும். மனிதன் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் சம்பாதிக்க வேண்டும். அவன் பிறந்ததில் முதல் கபரில் வைக்கும் வரை எல்லா துறையிலையுமே இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றமான வாழ்க்கை. உலக மக்களுக்கும் இஸ்லாமிய வாழ்வின் வாழ்வாதாரங்களுக்கும் மிகப்பெரிய நிலை. இஸ்லாத்துல வட்டி வாங்குறது கூடாது, இஸ்லாத்துல பொய் சொல்றது கூடாது, இஸ்லாத்துல விபச்சாரம் கூடாது, இஸ்லாத்துல திருடி தின்பது கூடாது, திருடுவதும் கூடாது, இஸ்லாத்துல பொய் பேசுவது கூடாது, இஸ்லாத்துல மனைவியை விட்டுவிட்டு மற்றவர்களை ரசிப்பதும் கூடாது. பெற்ற தாய் தந்தையர்களுக்கு கண்ணியம் செய்ய வேண்டும். கூட பிறந்தவர்கள் இருந்தால், அவர்கள் வசதி அற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உதவ வேண்டும். நல்லோர்களுடைய நட்புகள் வைக்க வேண்டும். இவ்வாறாக அடிப்படை கொள்கையிலிருந்தே நமக்கு அங்க அல்லாஹ் அறிவுரைகள் போதிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காமிச்சாங்க. அல்லாஹ்வுடைய கூற்று குர்ஆன், மாநபியினுடைய கூற்று ஹதீஸ். இந்த குர்ஆன் ஹதீஸின் மூலமாக ஷரியத்தின் சட்டங்களை அதிலிருந்து எடுத்து விளக்கி விளக்கமாக தந்தவர்கள் இமாம்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா, ஷாஃபி ரஹ்மத்துல்லா, ஹம்பலி ரஹ்மத்துல்லா, மாலிக் ரஹ்மத்துல்லா, அபு யூசுப் ரஹ்மத்துல்லா, இவர்களெல்லாம் நமக்கு மார்க்க அனுகூல சட்ட திட்டங்களை கற்றுக் கொடுத்தாங்க. ஹராம் ஹலால்.
இமாம்களை புறம் தள்ளக்கூடிய கயவ கூட்டங்கள் இந்த உலகத்தில் வாழதான் செய்கின்றது. இமாம்களும் இல்லை, இமாம் ஜமாத்தோடு தொழ வேண்டிய அவசியம் இல்லை, எப்ப வேணாலும் தொழுதுக்கலாம்னு சொல்றவனும் இருக்கான். நமக்கு இதா நூதி அலிசலா, ஜும்மாவுக்கு மாத்திரமல்ல, அல்லாஹு அக்பர் என்ற பாங்குடை சத்தத்தை கேட்டவுடன் அப்படியே எல்லாத்தையும் எரிந்து விட்டு அல்லாஹு அக்பர் உண்மைதான் என்ற பள்ளிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. வைன் ஷக்கர்த்தும் அசீதன்னக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அதை கேட்டு மறுத்து வியாபாரம் செய்து கொண்டு உலகத்தை உழலக்கூடியவர்கள் வைன் கஃபர்த்தும் இன்னா அதாபி லஷதீத், கடும் பிடின்றான். அந்த பிடியிலிருந்து ஒரு வய தப்ப வைக்க முடியாது. போங்கடா மௌத்துக்கு பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்றவன்லாம் முதல வாயில அம்புட்டது மாதிரிதான். இந்த உலகம் முதலை, கீரி, நச்சு பொருள், மிகப்பெரிய சிங்கம் கீறி இழிக்கக்கூடிய அந்த மிருகங்களுக்கு ஒப்பாகத்தான் இந்த உலக வாழ்வு நம்மிடத்தில் அமைந்திருக்கின்றது. ஒன்று நல்லதாக ஆகலாம், அதற்கு குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸை பின்பற்றணும். கெட்டதாக ஆகலாம், நாம் அவைகளை விடுவது. எனவே இஸ்லாத்தின் தன்மைகளை புரிந்து அனுகிரகங்களை ஏற்று நாம் செயல்படுகின்ற பொழுதுதான் நமது வாழ்வு தெக்க தெளிவாக அல்லாவுக்காக ரசூலுக்காக நல்லோர்கள் நாதாக்கள் நடந்து சென்ற அந்த உண்மை பாதையிலே செல்கின்ற பொழுதுதான் நமக்கு விளங்கும் நாம் வெற்றியாளர்களோடு இருக்கின்றோம் என்று அறிவிக்கப்படும். அந்த அறிவிப்பு தான் அல்லாஹு ஹாலிர் நாலிர் மழை. எந்த நேரத்திலும் அல்லாஹ் நம்மோடு, ரசூல் நம்மோடு, நல்லோர்கள் நாதாக்களுடைய அரவணைப்போடு நாம் வாழ்வோம். சும்மா வாய் ஜவுடா இல்ல, வெறும் வீண் விவாதங்களை பெண்ணிக்கொண்டு எனக்கு அங்க அவ்வளோ சொத்து இருக்கு, இங்கே அவ்வளோ சொத்து இருக்கு, என் பேச்ச மக்கள் மதிப்பாங்க, நான் பயான் செஞ்ச ஆரம்பிச்சா கூட்டம் கூட்டமா தள்ளுவாங்க. டேய், கூட்டமே தேவையில்லை. வாந்திர அஷீரத்தக்கல் அக்ரபி, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது, உண்மையை சொல்வது நமது கடமை. நமக்கு பின்னால் ஒரு வய தேவையில்லை. அல்லாஹ் ரசூல் சொன்னதை கேட்டு நாதாக்கள் நடந்த வழியில நாம போயிட்டோம்னு சொன்னா நமக்கு பிறகு அல்லாஹுடைய முன்னும் பின்னும் நாலாபுறமும் மேலும் கீழும் அவனுடைய அருள் வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் முஹீத் என்று சொன்ன மாதிரி நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அருளை சொல்ல வச்சிருக்கான்.
ஒரு பய ஒன்றும் செய்ய முடியாது. வல்லரசு வல்லரசுன்னு சொன்னதெல்லாம் இன்னைக்கு பில்லரசுல நிற்கிது. ஆனால் பொய்யும் புரட்டும் மக்களுடைய இரத்தங்களையும் குடிப்பதற்காக பொருளாதாரத்தை வாங்கி மீடியோவும் வீடியோவும் தாண்டவமாடுகின்ற தரித்திரியம் பீடிக்கப்பட்டவர்களாக அடுத்தவருடைய பொருளுக்காக அடுத்த சமூகத்தை கூறு போடக்கூடிய நிலை இன்னைக்கு இந்த உலகத்தில் ஆகிக்கொண்டிருக்கு. நாம் யாருக்கும் அஞ்ச வேண்டும் அவசியம் இல்லை. அல்லாஹுக்கு மட்டும்தான் அஞ்சணும், நம்மை படைத்தான். அதே போன்று நாம் யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்கவும் கூடாது. சரியத்தை ஃபாலோ பண்ணுங்க, மார்க்க அனுகூலங்களை வாழ்க்கைக்கு கொண்டு வாங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு சிறு வயது முதல் நல்லொழுக்கம், கல்வி, ஞானம், உலக கல்வி எல்லாம் கற்றுக் கொடுங்க. ஆனால் உலக கல்வி இந்த மண்ணுக்கு மேல் தான் உதவும். சம்பாதிக்கலாம், இங்கிலீஷ் பேசலாம், அல்லது என்ன பாஷையில் படிக்கிறோமோ அந்த பாஷை பேசலாம். ஆனால் எல்லாம் மண்ணுக்கு ஒரு இஞ்சி கீழ் இறங்கிவிட்டால் அத்தெரியப்பட்டு லிசானன் அரபியன் முபீன் அல்லாஹ் சொன்ன அந்த அரபி மட்டும்தான் வரும். அப்போ நீங்கள் விளங்கிக்கங்க, இஸ்லாம் எங்கே இருக்கின்றது, இஸ்லாத்தை நாம் எப்படி கவர்ந்திருக்கின்றோம், இஸ்லாம் நம்மை எப்படி கவர்ந்திருக்கின்றது என்ற அந்த சூழல் நம்மிடத்திலே இல்லை. நாம் தெளிவு பெற அல்லாஹுடைய அருளை உண்மையான முறையில் எடுத்து நடப்பதற்குண்டான பாக்கியத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து உண்மை இஸ்லாமிய விசுவாசிகளாக ஆக்குவதற்கு அருள் பிளம்பாகிய இஸ்லாத்தின் நடைமுறைகளை வாழ்வாக நாம் எடுத்துக்கொள்ள அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். நம்முடைய பாதங்களை தீனிலே நிலைக்கச் செய்யட்டும். நாம் எல்லா விதமான குற்றங்களிலிருந்து, எல்லா விதமான பொய்களிலிருந்து, எல்லா விதமான அகங்காரங்கள் ஓங்காரங்களிலிருந்து நம்மை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி அவனது தெய்வீக மறையின் பிரகாரம், மாநபியின் வாழ்வின் பிரகாரம் நம்மை வாழ வைத்து இஜ்மா கியாஸை கடைபிடிக்கக்கூடிய உண்மை விசுவாசிகளாக ஒற்றுமையுடன் அன்பு அறம் அமைதியுடன் நம்மை அல்லாஹ் வாழ வைப்பானாக. வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம்.